வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தாம்பரத்துலேருந்து ஐம்பத்தேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வாலாஜாபாத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. உத்திரமேரூர்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து காஞ்சிபுரம் ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழ்நூறு மீட்டர் உள்ளதாங்க இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை தான் போகணும், ஏழ்நூறு மீட்டர். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான வழி தான். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வீடு எல்லாமே கட்டி அதையும் காட்டுறேன் பாருங்கள். வழி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான வழி தாங்க, நாற்பது அடி ரோடு. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ட்ஸ் கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று இருக்குது. ஸோ இதுக்கு பேக் சைடு தாங்க நம்ம இடம் இருக்குது. வழி வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பரான மண் பாதை தாங்க, ஏழ்நூறு மீட்டர் தான் உள்ளே வர மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்ம் லேண்ட் எல்லாமே இருக்குது, விவசாய இடம் நிறைய இருக்குது இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ எல்லாமே டோட்டலாக வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்லேயே ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒன்று இருக்குங்க. இதுக்கு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதையும் காட்டுறேன் பாருங்கள். வழி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி ரோடுங்க, மண் பாதை ஃபுல்லாகவே வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க. ஒரு ஏக்கரா ஐம்பத்தி ரெண்டு சென்ட்டு. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. ஸோ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஒரு தோப்பு வச்சுருக்காங்க, அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதையும் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம இடத்துக்கு பேக் சைடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வீடு கட்டி கொடுக்குற அந்த வீடு இருக்குது. ஸோ சுற்றி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுற இடம் தாங்க. கார்லேருந்து எல்லா வண்டியுமே வர நாற்பது அடி ரோடு இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ கிணறுல வந்து பார்த்திங்கன்னா ஈபி கிடையாது, கிணறு மட்டும் தான் இருக்குது. ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு, ஏன்னா ஒரு பண்ணை வைக்கிறோன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எழுநூறு மீட்ரு தான். ஒரு சென்டின் விலை நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் தாங்க, ரொம்ப நெகோசியபிள் பண்ண மாட்டாங்க. டேரெக்டாக ஓனர் டு ஓனர் சிட்டிங்க. காஞ்சிபுரத்துலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப கிட்டுங்க, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான். வாலாஜாபாத்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர் தான் வரும். ஸோ சே ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தான் வரும்.
நம்ம இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டே ஒரு ஃபார்ம் லேண்டு தான். ஸோ ரோடு ஃப்ரண்டேஜ் இதுதாங்க. ஸோ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இபி மட்டும்தாங்க நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இடம் வந்து கரெக்டாக இருக்குங்க. ஒரு ஃபார்ம் லேண்ட் வைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் கூப்பிட்டுட்டு போகிறோங்க. கிணறு மட்டும்தாங்க இருக்குது, இபி கிடையாது. இதன் விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. Thank you.